அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்தல் என்னும் தலைப்பு குறித்து சிந்திக்கலாம். தலைப்பு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்தல். பொதுவாக இது நாம் அனைவரும் அறிந்ததுதான். பெரியவர்கள் சிறியவர்களை வாழ்த்தும் முறை இதுதான். எச்சமயத்திலும் இவ்வாறு வாழ்த்துவது நன்றுதான் என்றாலும், குறிப்பாக திருமண நிகழ்வு முடிந்தவுடன் அந்த இளம் தம்பதியரை பெரியவர்கள் இவ்வாறு வாழ்த்துவது வழக்கம். அவ்வாறு வாழ்த்துபவர்களில் எத்தனை பேர் இதன் முழு பொருள் உணர்ந்து வாழ்த்துவார்கள் என்பதை அவரவரே யூகித்துக் கொள்ளலாம். குறிப்பாக இது பதினாறு வகை செல்வங்களை குறிக்கும் என்று சொல்வார்கள். அவ்வாறே பல பெரியார்களும் தெரிவித்துள்ளார்கள். சரி, நன்றுதான். இருப்பினும் ஒரு வாசகத்திற்கு, ஒரு பாடலுக்கு, ஒரு திருக்குறளுக்கு.
என பலப்பல விளக்கங்கள் உண்டு. சாதாரண உலகியல் சார்ந்த விளக்கங்களும் அதே சமயம் மிக உயரிய ஞான விளக்கங்களும் அவைகளுக்கு உண்டு. அதை அவரவர் தம் தம் பக்குவ நிலைக்கு ஏற்ப அறிந்து கொள்வார்கள், விளங்கிக் கொள்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். எல்லாம் படிநிலைதான், நன்றுதான். அவ்வாறே இந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்தல் என்பது குறித்த கீழ்வரும் உயரிய விளக்கத்தை அறிய முற்பட்டால் மிகவும் ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்கும். இதற்கு இப்படி ஒரு உயரிய ஞான விளக்கமா என்று. இருப்பினும் இது, அதாவது இவ்விளக்கம் சிலருக்கும் ஏன் பலருக்கும் ஏற்றுக்கொள்வதில் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அது அவரவர் விருப்பத்தை சார்ந்தது. ஆனால் ஆழ்ந்து சிந்தித்தால் ஏற்றுக்கொள்ள முடியும். அவ்விளக்கம் வருமாறு: சரியையாதி நான்கும் கிரியையாதி நான்கும் யோகாதி நான்கும் ஞானாதி நான்கும் முழுமை பெற்ற நிலையே பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்தல். இதை விரிக்கின் சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம். அடுத்து கிரியையில் சரியை, கிரியையில் கிரியை, கிரியையில் யோகம், கிரியையில் ஞானம். அடுத்து யோகத்தில் சரியை, யோகத்தில் கிரியை, யோகத்தில் யோகம், யோகத்தில் ஞானம். அடுத்து ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் என ஆகும். இப்படி இந்த பதினாறு நிலையும் முழுமை பெற்ற நிலையே பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்தல். இதுவே மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு. மேற்குறிப்பிட்ட இந்த விளக்கத்தை அருளியவர் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் என அறியவும். தவிரவும் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு என்பதை அருளியது திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் என்பது யாவரும் அறிந்ததே. எனவே தகுதி உள்ளவர்கள் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று மற்றவர்களை வாழ்த்தும்போது இது மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை குறிக்கின்றது, உணர்த்துகின்றது என்ற உண்மையை மனதில் கொண்டு வாழ்த்துதல் சாலப் பொருந்தும். அவ்வாறே எல்லா உயிர்களும் அப்பேற்றினை பெற வேண்டும் என்றும் மனதில் இறைவனை வேண்டிக் கொள்ளலாம்.
என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.